வடி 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 கியூட் பொண்டாட்டி, நான் தாங்க மாட்டேன் தூங்க மாட்டேன் நீ இல்லாட்டி.
டேய் டேய் நிறுத்துக்கடா பாட்ட.
அடி வடி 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 ஹாட் பொண்டாட்டி.
நானே வெயில்ல போயிட்டு கடுப்புல வந்துகிட்டு இருக்கேன். யாராச்சும் பாட்டு போட்டீங்க முருங்கைக்காய மூக்குல விட்டு ஆட்டிடுவான்.
ஏ அப்பா,
அதோ அந்த பிராந்தி கடையில் குடிக்க வேண்டும், இதோ இந்த மரத்தடியில் கிடக்க வேண்டும். ஒரே வேட்டியில் ஒரே சட்டையில் ஒரு மாசம் பூரா குளிக்காம சுத்துவோம். அரை கோட்டரான உடன் அலம்பல் பண்ணுவோம், முழு கோட்டரான உடன் முட்டி கொள்ளுவோம். கோட்டுக்கு மேல் கோட்டானால் கொலையும் பண்ணுவோம், அதுக்கு மேல போனாக்கா குப்பர கிடப்போம். ஒரே வாந்தியும் ஒரே குமட்டலும் நாங்க கக்கி கொண்டு வாந்தி மேலே தூங்குவோம்.
இங்க வர்றா, டேய் எழுந்துடுறா. அவன் வாய பாரு.
ஒரு ஆப்பு ரெண்டு ஆப்பாயில் பெப்பர் தூக்கல.
டேய், இது என்ன ஒயின் ஷாப்பா?
வேற என்ன வீடா?
நம்ம வீடுடா. ஆமா, நம்ம வீடுதான்.
நம்ம வீடா? உன் புருஷனுக்கு தெரியுமா நீங்க வந்தது?
ஏய், ஆமா ஆமா.
நான் தான் புருஷனா? அப்ப என் பொண்டாட்டியை சொல்லிடாத.
ஏய், நான் தான்டா உன் பொண்டாட்டி.
நீதானா?
ஆமா. சரி மாமா, நமக்குள்ள இருக்கிற சண்டையெல்லாம் இருக்கட்டும்.
இருக்கட்டும்.
என்ன பொண்ணு பார்க்க வரும்போது உனக்காக உயிரே கொடுப்பேன்னு சொன்னல.
இப்போ உயிரை கொடுப்பேன்னு தான் சொல்றேன். ராத்திரி ஆனா பக்கத்துல வர மாட்டேங்கிறியா?
முகரக்கொட்டைய பாரு.
லட்டு வாங்க.
அறுக்க தெரியாதவனுக்கு 52 அருவாமனையா.
அருவாமனையா?
ஆமா.
ஏய், ஒப்பம் கொடுத்த சீதனம் ஏத்தலம் பேசுறியாடி?
என்னடா? ஆமாடா, அந்த அருவாமனையும் முழுங்கி போச்சு, நீயும் முழுங்கி போயிட்டடா.
ஏய், என்ன ஆம்பளைக்கு என்னடி மரியாதை கொடுக்குற மழுங்கலா?
ஏய், என்ன யாரு மேலடா கைய வச்ச?
ஊர்ல ஒரு
ஏய்
இங்க பாரு, ஆம்பளை அடிக்கிறது அவ்வளவு நல்லது இல்லை.
ஏய் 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 இந்தமா இந்தமா ஏய் ஏய் ஏய்
வாடா, வீட்டுக்குள்ள போன மாதிரி இருக்கிற ஆஸ்கல் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்?
என்ன என்னன்னு கேக்குறேன்?
பார், உன் புருஷன் அடி தேவையில்லாம பீரை தள்ளி விட்டாங்க கொய்யால.
என்ன ஏன் உங்களுக்கு வேணுமா?
வியாசாரி.
ஏன் உங்களுக்கு வேணுமா?
ஆமா, அதிர்ச்சி ஓரமா.
ஏய், என்னடா
ஒரு குடிகாரனோட மனசு ஒரு குடிகாரனுக்கு தான் தெரியும்.
உங்க லட்சணம் எங்களுக்கு தெரியாதா?
தெரிஞ்சுமா?
எதுக்குடா குடிக்கிற?
உடம்புல வலி, கைகால் குடைச்சல், பித்தம் கபம் அஜீரணம்.
ஏய்,
உழைச்சு கழிச்சிட்டு வர்ற மனுஷனுக்கு உடம்புல பல வியாதி,
ரொம்ப அழகு.
சரி,
முச்சு பிடிப்பு, முதுகு பிடிப்பு, மார்பு சளி, கெண்டக்கால் சனியை கணத்தை விட்டு போகலை. அப்ப ஒரு மனுஷன் குடிச்சிட்டு வரான்னா வீட்டுக்கு வர்ற ஆம்பளைக்கு பொண்டாட்டி என்ன செய்யணும்?
என்ன செய்ய சொல்ற?
என்ன செய்யணும்?
என்ன செய்ய சொல்ற?
ஐயோ நம்ம புருஷன் வந்துட்டாங்களே, அவருக்கு நசுக்கி கோழி குஞ்சிய நசுக்கி ஒரு சூப்பு வச்சு ஊத்துவோம். போனா போது படுக்க வச்சு பாலை கீழே காய்ச்சி குடுப்போம்.
ஆமா, உங்க முகர கட்டைக்கு
அப்படி குடுக்கணும். அதை உருவிட்டு ஆம்பளைய போட்டுக்கிட்டு அடிச்சா என்ன அர்த்தம்? எம்புட்டு அடியா வாங்குறது, எவ்வளவு அடியா வாங்குறது? இங்கிட்டு இருக்குல்ல வடக்க போகும் அங்க ஆள் வச்சு அடிக்கிறான், இங்க தெக்க போகும் அங்க அணை கட்டி அடிக்கிறான். இப்படி எல்லா பக்கமும் எங்களை அணை கட்டி அடிக்கிறான். ஆனா நாம தான் ஒரே ஒரு அணை கட்டுறதுக்கு முக்கு முக்குன்னு முக்குறோம்.
சபாஷ் சபாஷ்.
ஒரு அணை கட்டி இருந்தா தண்ணி நம்ம உட்காந்துருக்குமே. எப்படி போராட்டத்தை போராடுறது ஒரு மனுஷன்? இப்படி நாங்க போராட்டம் நடத்திக்கிட்டு இருந்தா என்னைக்குடா வாழ்க்கை நடத்துறது?
ஐயோ தலையெழுத்த இதெல்லாம் பேசுறிய. மாடு மாடு மாடு.
மாடா?
ஆமா.
ஆறு மாடு நட்ட மாட்டை நாங்க மாடை வளர்க்கறது இல்ல, பெத்த பிள்ளையா வளர்க்குறோம்.
உன்னை தாண்டா சொல்றேன். சரி.
அதுக்கு பொட்டு வச்சு பூ வச்சு அழகு பார்த்து குடிக்க எங்களுக்கு கஞ்சில எல்லாம் கூட அதுக்கு கஞ்சி ஆச்சி ஊத்தி அழகு பார்த்து நாங்க வளர்க்குறோம். காளைக்காக மட்டும் போராடல, நாளைக்காகவும் நாங்க தான் போராடணும்.
இந்த பாருடா, நான் வீட்டு பிரச்சனை பேசிக்கிட்டு இருக்கேன், நீ நாட்டு பிரச்சனை பேசுற.
உனக்குதான்.
நீ நாட்டை கட்டிக்கிட்டே அழுவு.
சரி, போய் தொலை.
நான் போறேன் எங்க அப்பா வீட்டுக்கு.
உன்ன மாதிரி ஆளை வச்சுக்கிறது சும்மா.